வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் உண்மையான சரித்திரம், அதாவது ராமாயணத்தில் தினந்தோறும் ஒவ்வொரு காண்டமாக இந்த காண்டத்தில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பிரிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்ய காண்டத்தில் த்ரீ சத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது நாற்பத்தி மூன்று. சீதா பிராட்டியார் அந்த பொன்மான அது மேலே ஆசைப்பட்டு ஸ்ரீ ராமபிரானியும் லக்ஷ்மணனையும் அழைத்தார்கள். அப்போ ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் அங்கே வந்த உடனேயே லக்ஷ்மணன் வந்து மானம் மானை பார்த்துட்டு அவருக்கு ஐயம் கொண்டாராம், அச்சமானது வந்துதான். ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணனை சமாதானப்படுத்தினாராம் என்கிற தலைப்பிலே இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து முழுவதுமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருகன அனுமத்சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமுருர்ಧனேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகநாம சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் ஆரண்யகாண்டத்தில் த்ரீசத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது நாற்பத்தி மூன்று. லக்ஷ்மண சங்காப்பிரதி சமாதானம். அதாவது அந்த பொய்யானமான் பொன்மானை பார்த்து சீதா பிராட்டியார் அது மேலே ஆசைப்பட்டுட்டு ஸ்ரீ ராமபிரானையும் ஸ்ரீ ராமபிரானையும் லக்ஷ்மணனையும் அழைத்தார்களாம். உடனே ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மணனும் அந்த இடத்துக்கு வந்த உடனேயே லக்ஷ்மணன் மா மானை பார்த்துட்டு அச்சம் கொண்டாராம். ஐயமானது அவருக்கு உண்டாயிடுத்தான். உடனே ராமபிரான் லக்ஷ்மணனை சமாதானப்படுத்தினாராம். ஸ்லோகம் இருபத்தி ஆறு. பிரதேஹோம் ஆனுலோமஸ்ய ருஷிரா உரோமராஜயः சோபபந்தே மிருகம் ஆசிரித்ய சித்ரா கனக கனகபிந்துபிஹி. அப்போ சொல்றார் ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக்க, பொன் வண்ண புள்ளிகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த மான் குறுக்கும் நெருக்குமாக உரோம வரிசைகள்லாம் கொண்டிருக்கு. மானினுடைய உடல் வந்து ரொம்பவும் பிரமாதமாக அழகாக இருக்கு லக்ஷ்மணா அப்படின்னா ராம ராமபிரான். பஸ்யாஸ்ய ஜிரும்பமானஸ்ய தீப்தாம் அக்னிசி கோபமாம் ஜக்வாம் முகாண்யஸ்ரந்தீம் மேகாதிவ சதஹிருதாம். இந்த மான் இருக்கே லக்ஷ்மணா, அதை கொட்டாயி விடும்போது பார்த்தியா எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு நெருப்பு ஜுவாலையை போன்ற பிரமாதமாக ஒளி வீசுறது.
இந்த மானுடைய வாயிலிருந்து வெளியே வந்து தொங்குகின்ற இந்த ஜுவாலையானது எப்படி இருக்கு தெரியுமா லக்ஷ்மணா? மேகங்களிலேயே தோன்றும் மின்னலை போன்றும் விளங்கக்கூடிய இந்த மானுடைய நாக்கப்பார் எவ்வளவு பிரமாதமாக விளங்குறது அப்படின்னாராம் ராமபிரான். மசாரகல்லர்க மசார் அகல்லர்முக சங்கமுக்தோ நிபோதரः கஸ்ய நாபாபி ரூபோசௌ நாமனோ லோப லோபயேன் மிருகா. ராமபிரான் சொல்கிறா லக்ஷ்மணன் கிட்டக்க, லக்ஷ்மணா இந்த மானை பார்த்தியா, இதனோட முகம் இந்திரநீல மணியிலால் செய்யப்பட்ட நேர்கிண்ணம் போல. நேர்கிண்ணம்னாக்கா மது அருந்தும் கோப்பை, அதாவது நம்ம பழச்சாரெல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதை சொல்கிறாருங்க. மதுங்கிறது வேறு விஷயம். அவர் சொல்கிறது சாத்துக்குடி ஜூஸு இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பழச்சாறுகளை சாப்பிடும் கோப்பை போல் இருக்கு. இந்த மானினுடைய வயிற்று பகுதி பார்த்தியா லக்ஷ்மணா, சங்கம் மற்றும் முத்துக்களை போல பிரமாதமாக வெள்ளை வெளேர்னு இருக்குது பார்த்தியா. பேர அழகுடைய இந்த மான் யாருக்கு தான் ஆசையானது கொலை செய்யாது சொல்லு பார்ப்போம் அப்படின்னாராம் ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக. கஸ்ய ரூபம் இதம் திருஷ்ட்வா ஜாம்போனதம் அயப்பிரபம் நானாரத்னமயம் திவ்யம் நாமனோ விஸ்மயம் வர்ஜேத். மாம்சஹேதோரபி மிருகான் விகாரார்த்தம் ச தன்வினः குண குணந்தி லக்ஷ்மண ராஜானோ மிருகயான் மகாவனே. ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறா லக்ஷ்மணங்கிட்ட, லக்ஷ்மணா இந்த மானை பார்த்தோன்னாக்கா பிரமாதமாக பொன்னொழி வீசுறது, நவரத்னமயமாகவும் இருக்குது. மண்ணுலகில் வந்து காண கிடைக்காததுமான இந்த உருவத்தை, இந்த மானுடைய உருவத்தை கண்டு யார் ஒருத்தனுடைய மனம்தான் வந்து ஆச்சரியத்தில் அதுலேயே ஊன்றி போகாமல் இருக்கும் சொல்லு பார்ப்போம் லக்ஷ்மணா.
மாமிசத்திற்காகவும் விளையாட்டு வினோதத்திற்காகவும் வில்லேந்திய மன்னர்கள் இருக்கா பத்தையில் லக்ஷ்மணா, பெருங்காடுகளில் வேட்டையாடி மான்களை எல்லாம் கொன்று போட்டுருக்கா அப்படின்னாராம் ராமபிரான். தனானி விவசாயேனா விஷீயந்தே மகாவனே தாத்தவோ விவிதாஸ்யாபி மணிரத்ன சுவர்ணினா. அந்த மாதிரி வேட்டையாடுவதற்கு செல்லக்கூடிய மன்னர்கள் பெருங்கானகத்தில் நவமணிகளும் பொன்னும் கலந்த பொருள்களை எல்லாம் சேகரித்து கொண்டு அவன் அந்த நாட்டுக்கு வந்து வருவதன் மூலம் செல்வ செழிப்பையும் அவெல்லாம் தேடிக்கொள்கிறா லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். தசாரம் அகிலம் ப்ரூணாம் தனம் நிசயவர்தனம் மனசா சிந்திதம் சர்வம் யதா சுக்ரஸ்ய லக்ஷ்மணா. லக்ஷ்மணா, இந்த காட்டில் பார்த்தோன்னா இயற்கையினுடைய வளங்கள்லாம் நிறைய இருக்கும். மக்களோட பொக்கிஷத்தை வந்து நிரம்ப செய்யறது வந்து இந்த காடு தான். காட்டில் கிடைக்கக்கூடிய இந்த மான் நாட்டுக்கு வந்து கொண்டு செல்லப்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஒன்று தெரிஞ்சுக்க, சுக்கிரன் இருக்காரு, அவர் வந்து பொருளாதார நிபுணர். அவருடைய கொள்கைப்படி மனதார நினைக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் பொக்கிஷம் வந்து நிரம்புவதற்கு தேவையானது தான் அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். அர்த்தேனார்த்தகிருத்தியேனா சம்பிரஜாத்ய விசாரயன் தர்மார்த்தம் அர்த்தசாஸ்திரஜா பிராகுரத்யாஸ்ய லக்ஷ்மணா. லக்ஷ்மணா, ஒன்று தெரிஞ்சுக்க, பொருளை வந்து விரும்பக்கூடிய எவன் ஒருத்தன் ரொம்பவும் அவசரமாக விரைந்து செயல்பட்டு அதை வந்து அடைகின்றானோ அந்த பொருளைத்தான் அறிவிலேயே பிரமாதமாக சிறந்த பொருளாதார வல்லுநர்கள்லாம் இருக்கா. அவ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த அறிவியல் சிறந்த பொருளாதார நிபுணர்கள்னாக்கா யார் இது அப்படின்னாக்கா எல்லாமே தெரிஞ்சவன்னா, தர்ம அதர்ம காம மோட்சம் அப்படின்ற நாலு புருஷார்த்தங்களில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய அதர்மம், முறைப்படியே சேகரித்த பொருள் அப்படின்னு அவள்லாம் நினச்சின்னு இருக்கா. அவள் சொல்கிறா, லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். ஏதஸ்ய மிருகரத்னஸ்ய பரார்த்தே காஞ்சனத்வசி உபவேக்ஷதி வைதேகி மயா சக சுமத்மய சுமத்யமாம் ந காதலீன பிரியகீன பிரவேணீன சாவிகி பவே பவேத்தேதஸ்ய சத்ருசி சபர்சனேனேதி நேதி மே மதிஹ. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ லக்ஷ்மணா, தனி சிறப்பு இருக்கக்கூடிய இந்த மான், இந்த மானுடைய பொன்வண்ண தோல்ல முன்னடியாளாக இருக்கக்கூடிய விதேக மன்னரின் குமாரத்தி ஜானகி சீதை வந்து என்னோட வந்து உட்காந்துக்கோ. இது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, காதலி பிரியகம் பிரவேணி அப்படின்னு உயர்ந்த வகைகளைச் சேர்ந்த மான்கள் இருக்கு மூணு. காதலி பிரியகம் பிரவேணி அப்படின்ற மூன்று ஜாதி மான்கள் இருக்கு. இந்த மான்களோ இல்லை ஆட்டுத்தோலோட கூட இந்த மானுடைய தோலின் மிருதத்தன்மையை வந்து அதெல்லாம் வந்து உடையதே கிடையாது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ரஃப்னாக்கா ரொம்ப கடுமையான இதுவாக தோலாக இருக்கும். ஆனால் இது வந்து மிருதுவாக இருக்குது இந்த மானுக்கு அப்படின்னுட்டு இதுதான் என்னோட கருத்தாக இருக்குது அப்படின்னு நான் கருதுகிறேன் லக்ஷ்மணா அப்படின்னா ராம் ராமபிரான். ஏஷ சைவ மிருக ஸ்ரீமான் யச்ச திவ்யோ நவஸ்யரஹ உபாவேதோ மிருகௌ திவ்யௌ தராமிருதம் அகிம் மிருகௌ.
இன்னும் தெரிஞ்சுக்க லக்ஷ்மணா, ராமபிரான் சொல்கிறார், இந்த மானம் விண்ணுலகில் விளங்கக்கூடிய மானம், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து மான் வகைகளில் சேர்ந்தது தான். மிருகசீரிஷ நட்சத்திரம்னாலே மான் தான். அதை தான் சொல்கிறார் அவர். விண்ணுலகில் விளங்கும் மான் ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று. இது வந்து விண்ணுலகில் இருக்குது. இதோ இந்த பூமியில் பார்க்குறோம் பற்றியா, காணப்படுறது பற்றியா, இது வந்து மற்றொன்று. விண்ணில் காணப்படக்கூடிய தாரகை வந்து மிருகசீரிஷம் என்றால் மான் தலை அப்படின்றது அதுக்கு அர்த்தம். மிருகசீரிஷ நட்சத்திரம்னால மானினுடைய தலை அப்படின்னாராம் ராமபிரான். யதி வாயம் ததா என்மாம் பவேத் வதசி லக்ஷ்மணா மாயைஷா ராட்சசஸ்யேதி கர்த்தவ்யோஸ்ய வதோ மயா. அப்ப ஸ்ரீ ராமபிரான் சொல்றார், லக்ஷ்மணா, இதை அரக்கனுடைய மாயைதான் அப்படின்னு நீ சொல்ற. ஆனால் அவருக்கும் தெரியும் இது அரக்கன்தாங்கிறது நல்லாவே தெரியும். அது அப்படியே அரக்கனாக இருந்தாலும் இதை கொல்வது வந்து, இந்த மானை கொல்வது அரக்கனை கொல்வது வந்து என்னோட கடமை இல்லையா சொல்லு லக்ஷ்மணா அப்படின்னா ராம ராமபிரான். ஏதேன ஏன்ற சம்சேனா மாரீச்சே நாகிருதாத்மனா வனே விசரதா பூர்வம் ஹிம்சிதா முனிபுங்கவாஹ. ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்டக்க, லக்ஷ்மணா, இதுக்கு முன்னால் வெறுக்கத்தக்கவனும் தீயவனுமான இதே மாரீசன் அரக்க உருவத்தில் வந்து காட்டில் வந்து திரிந்து கொண்டிருந்த போது பிரம்மாண்டமாக தவம் செய்யக்கூடிய ஏகப்பட்ட தவ செல்வர்களை எல்லாம் பல பேரை வந்து கொண்டு இருக்கான், கொண்டு போட்டிருக்கான். உத்தாய பகவோ ஏனா மிருகயாயாம் ஜனாதிபாஹ நிகதா பரமேஸ்வாசாத் தஸ்மாத்வத்யஸ்த்வயம் மிருகா.
வில்லாளிகள்லேயே பெரும் மன்னர்கள் பல பேர் வந்து காட்டில் வந்து வேட்டையாடும் போது இவன் வந்து என்ன பண்ணுவானா, திடீர்னு அந்த காட்டில் வந்து வெளிப்பட்டு அந்த மன்னர்களையே இவன் வந்து கொன்றுருக்கான். அதனாலும் இந்த மானாகப்பட்டது கொல்லப்பட வேண்டியது தானே லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். புரஸ்தாதிக வாதாபி பரிபூய தபஸ்வினஹ உதரஸ்தோ த்விஜான்ஹந்தி ஸ்வர்க ஸ்வகர்போ அஸ்வதரீமிவ. முன்னொரு காலத்தில் உனக்கு ஒன்று தெரியுமா லக்ஷ்மணா, வாதாபி அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்தான். அவன் வந்து தபசிகளாக இருக்கக்கூடிய முனிவர்கள், வைதிகர்கள், வேதம் படித்த வைதிகர்கள், பிராமணர்கள், இவன் எல்லாருமே ஒரு உபாயத்தினால எல்லாரையும் ஏமாற்றி அவன் வயிற்றுக்குள்ளே புகுந்து அஸ்வதரியை போல், அஸ்வதரின்னாக்கா தேள், அஸ்வதரின்னாக்கா தேள், தேளை போல அவளெல்லாம் கொன்று போட்டிருந்தான். கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் பிறக்கும் விலங்கானது தான் கருவில் இருக்கும் போதே தாயை அழித்து விடு, எப்படி வந்து கொன்று போட்டுறதோ அழிச்சுடுறதோ அந்த மாதிரி அவன் எல்லாரையும் கொண்டு வந்திருந்தான். எல்லாரையும் கொண்டு போட்டுட்டே இருந்தான் அந்த வாதாபி அப்படின்னு சொன்னாராம் ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக்க. ச கதா சிரால்லோபாத் ஆசசாத மகாமுனிம் அகஸ்தியம் தேஜசா யுக்தம் பக்ஷ்யஸ்தஸ்ய பபூவஹ. லக்ஷ்மணா, இந்த வாதாபின்றவா ரொம்ப காலம் நீண்ட காலம் இந்த மாதிரியே பண்ணிட்டே செஞ்சுட்டே இருந்தான். பேராசை பிடிச்ச அவன் வந்து என்ன பண்ணான், ஒரு சமயம் பிரம்மாண்டமான தவ ஆற்றலோடு விளங்கக்கூடிய மகா மகா முனிவரான அகஸ்திய மாமுனிவர்கிட்ட போய் அவருக்கு அவருக்கு வந்து உணவாக அவர் வயிற்றுக்குள்ளே அவன் போனான். சமோதானே ச தத்ரூபம் கர்த்து காமம் சமீக்ஷதம் உத்சமயித்வா தூ பகவான் வாதாபீம் இதமப்ரவீத்.
அதாவது பித்திருக்கள் கர்மாக்களுக்காக சிராத்தத்துக்காக வரிக்கப்பட்ட வைதிகராக இருக்கக்கூடிய அந்த மாமுனிவர் அகஸ்தியர் போஜனம் செஞ்சு முடித்த போது வயிற்றில் இருந்து அவன் என்ன பண்ணானா, தன்னோட நிஜ உருவத்தை அடையிறதுக்காக அரக்க உருவத்தில் ஒரு வயிற்றை கிழிச்சிட்டு கொண்டு வெளில வரத்துக்கு ரொம்பவும் சிரமப்பட்டான். அவன் அந்த மாதிரி வெளில வரக்கூடியதை வந்து தவச்செல்வரான அகஸ்திய மாமுனிவர் வந்து தன்னோட மனசுலேயே அவருக்கு தெரிஞ்சு பகவானாகப்பட்ட அகஸ்தியர் என்ன பண்ணார் தெரியுமா? மெல்ல புன்னகை செஞ்சு வாதாபியை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார் தெரியுமா? லக்ஷ்மணா, துவயா விஜன்யவாதாபே பரிபூதா ஸ்வதேஜசா ஜீவலோகே த்விஜஸ்ரேஷ்டாஸ் தஸ்மாதசி ஜராம் கதஹ. இந்த வாதாபி அப்படின்ற அந்த அரக்கன் சுயமான வீர செருக்கு கொண்டவன். முன்பின் ஆலோசனையே செய்யாத உன்னால, அவர் யார் சொல்கிறது? இவர் சொல்கிறார், மனசுக்குள்ள நினச்சிட்டு அகஸ்தியர் சொல்கிறார். இந்த உலகத்தில் வந்து அந்தனோத்தமர்கள் பிராமணர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் இவனால் ஏமாற்றப்பட்டிருக்கா. அதன் பயனாக இப்போ வந்து நீ என்னுடைய வயத்துக்குள்ளேயே ஜீரணமாகி விட்டியே அப்படின்னாரு வாதாபிக்கு சொன்னார் அகஸ்தியர். ததே தன்ன பரவே திரக்ஷோ வாதாபிரிவ லக்ஷ்மணா அத்விதம் யோனி மன்யேதா தர்ம நித்யம் ஜிதேந்திரியம். லக்ஷ்மணா, தர்மத்தில் உறுதியாக இருப்பவனும் புலன்களை வென்றவனுமான என்னை போன்ற இருக்கக்கூடிய தர்மத்திலேயே இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய செல்லும் இவன் மாரீசன் வாதாபியை போல இனி இவன் வந்து உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு ராம ராமபிரான் லக்ஷ்மணன் கிட்டக்க. பவேதோயம் வாதாவீர வாதாவீர் அகஸ்தியேனேவ மாம் கதஹ இக த்வம் பவ சன் சன்னத்தோ யந்திரிதோ ரக்ஷ மைதிலீம்.
அதனால் லக்ஷ்மணா நான் சொல்கிறேன், இவன் வந்து என் கண்ணில் பட்டுட்டான், இந்த மாரீசன் என் கண்ணில் பட்டுட்டான். அதனால் என் கண்ணில் பட்ட இவன் அகஸ்தியார அகஸ்திய மாமுனிவரால் எப்படி வாதாபி அழிஞ்சு போனானோ என்னால் வந்து இவன் கொல்லப்பட போகிறான். நீ என்ன பண்ணுறன்னா லக்ஷ்மணா, கவசம் வில் முதலியன எல்லாத்தையும் தரித்துண்டு மிகவும் கவனத்தோட சீதையை வந்து நீங்கள் பாதுகாத்து கொண்டே இரு, நீ என்னோட வர வேண்டாம் அப்படின்னா ராம ராமபிரான். அஸ்யாமாய தமஸ்மாகம் யத்கிருத்யம் ரகுநந்தனா அகமேனம் வதிஷ்யாமி விக்ரேஷ்யாம் யபி வா மிருகம். ராமபிரான் சொல்கிறா லக்ஷ்மணங்கிட்ட, ரகுகுல திலக திலகத்திற்கே பிரமாதமான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மணா, நம்மால் செய்ய வேண்டிய தலையாய கடமை சீதையை காப்பாற்றுவது, இது மட்டும்தான். நான் இந்த மானம் வந்து கண்டிப்பாக கொள்வேன், அதில் சந்தேகமே இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த மா மானம் வந்து நான் உயிரோடு பிடிச்சிட்டே இங்கே வந்துடுவேன் அப்படின்னா ராம ராமபிரான். யாவத் கச்சாமி சௌமித்ரே மிருகாமானயிதும் திருதம் பஸ்ய லக்ஷ்மண வைதேகீம் மிருகத்வசி கதஸ்பிருகாம். ராமபிரான் சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்டக்க, சுமத்ரியும் மைந்தனே, நான் வந்து வேகமாக சென்ற மானை கொண்டு வரும் காலம் வரையிலும் இந்த மான் தோலில் வந்து ரொம்பவும் ஆசை வைத்துள்ள வைதேகியை சீதையை வந்து நீ தான் பார்த்துக்கொள்ளணும். எப்படி பார்த்துக்கணும் தெரியுமா? கொஞ்சம் கூட கண்ணை இமைக்காமல் விழிப்புடன் இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு ராம ராமபிரான். துவச்சா பிரதானயாகேஷா மிருகோத்யன பவிஷ்யதி அப்ரமத்தேன தே பாவ்யா பாவ்யம் அவாசிரமஸ்தேனா சீதையா. அதிசயமான இந்த மானுடைய தோலின் காரணமாக இந்த மான் கண்டிப்பாக இனி இருக்க போவதில்லை, அது நிச்சயம். எந்த விஷயமானது இந்த மானுக்கு மகிமைக்கு காரணமோ அதுவே தான் அதனுடைய அழிவுக்கும் காரணமாக போகிறது. அதனால் லக்ஷ்மணா, நீ ஆசிரமத்தில் இருக்கும் சீதையோட நீயும் ரொம்பவும் ஜாக்கிரதையாயிரு அப்படின்னாராம் ராமபிரான். யாவத் புருஷதமேகேனா சாயகேனா நிகம்யகம் ஹத்வை தச்சர்ம சாதாய சீக்கிரமேஷ்யாமி லக்ஷ்மணः பிரதட்சிணேனாதிபலேன பக்ஷிணா ஜடாயுஷா புத்திமதா ச லக்ஷ்மணா பவாப்ரமத்த பரிகிருஹ்ய மைதிலீம் பிரத பிரதீக்ஷணம் சர்வத ஏவ சங்கிதா. லக்ஷ்மணா, என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு அம்புனால இந்த புள்ளிமானை வந்து நான் கொல்வேன், அதில் எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை. அப்படி நான் இந்த மானை வந்து கொன்று போட்டுட்டு தோலை வந்து எடுத்துக்கொண்டு ரொம்பவும் அதி விரைவாகவே சீக்கிரமாகவே நான் திரும்பி வருவேன். எல்லா திசைகளிலிருந்தும் எந்த நொடியிலும் சீதைக்கு வந்து ஆபத்து வரலாம் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட ரொம்ப ரொம்ப சாமர்த்தியசாலியும் அறிவாளியும் மிகவும் பலசாலி பலசாலியுமாக இருக்கக்கூடிய ஜடாயு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பறவையோட துணையோட நீ வந்து சீத்தையை வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருப்பாய் லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே அரண்யகாண்டே திரிச்சத்வார சத்வாரிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி அரண்யகாண்டத்தில் நாற்பத்தி மூன்றாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.